இவங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம குடும்பத்துக்காக நிறைய பண்ணணும், நம்ம பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் தாண்டி அவங்க அதுக்காக உழைக்கக்கூடியவர்கள், அதுக்காக சிந்தனை செய்யக்கூடியவர்கள். ஏதோ ஒரு கஷ்டங்கள் வருது வச்சுக்கோங்க, அன்னைக்கு குடும்பத்தில் இருக்கவங்க யாரும் போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்க மாட்டாங்க. எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம், எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலையே அப்படின்னு ரொம்ப அந்த கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியே கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய தைரியம் தான், இவங்களுடைய பராக்கிரமம் தான். யார்கிட்ட வேணால் பேசுவாங்க, யார்கிட்ட வேணால் சண்டை போடுவாங்க, யார்கிட்ட வேணால் போய் ஒரு விஷயத்தை வாங்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். அதே மாதிரி என்னென்னா, ஹஸ்பண்ட் சைட்லேருந்து அவங்களுடைய ஃபேமிலி சைட்லேருந்து பெரிய நல்ல சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் சில நேரங்கள் என்னென்னா அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு என்னடா அது நம்ம எதுவும் செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் பெண்களுக்கு மேஜராக வருது. எல்லாருமே ஒரு நேரம் தவறுவோம் இல்லையா? அப்படி தவறக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு ஏதாவது போட்டு கொடுத்து வேலை போகக்கூடிய சூழ்நிலை வரலாம், இல்லை பிஸ்னஸில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரலாம்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்கள் வந்து நிறைய ராசி ஓரியன்டாக நிறைய விஷயங்கள் பேசிட்டு வரீங்க இல்லைங்களா? ஸோ இப்போது எல்லாருக்குமே ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும், இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வருஷத்தோட ஸ்டார்டிங்லேயே வந்து நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் க்யூரியஸாக பார்த்துட்டு இருப்பாங்க. டெய்லியும் நம்ம ராசி பலன் எல்லாம் பார்க்குறதெல்லாம் உண்டு. ஸோ என்னதான் லக்னம் இம்பார்ட்டண்ட்டாக இருந்தாலும் கூட நம்ம ராசிக்கு என்ன நடக்க போகுது, நம்ம லைஃப்பில் வந்து நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் வந்து சக்ஸஸ் கொடுக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு ஒரு ராசிக்குமே அதுக்குண்டான குணாதிசயம் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். ஏன்னா அதுதான் வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகிற ஒரு விஷயமும் கூட. ஸோ ஒரு மேஷ ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட குணாதிசயம் என்ன, அவங்க என்ன மாதிரியான விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயத்தை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும், எதை வந்து தவிர்த்துக்கணும், அவங்க லைஃப் லாங் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் செவ்வாய், உச்சமாகக்கூடிய கிரகம் சூரியன், நீச்சமாகக்கூடிய கிரகம் சனி பகவான். இதில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே பயங்கர சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எதையும் சாதிக்கணும் அப்படின்னு வேகமாக செயல்படக்கூடிய ஒரே ராசி என்பவர்கள் யாருன்னு கேட்டால் இந்த மேஷ ராசி என்பவர்கள் தான். வாழ்க்கையில் எப்போவுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகக்கூடிய ராசி அப்படின்னா அந்த மேஷ ராசி என்பவர்கள் தான் இருக்காங்க. இவங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம பெருசாக சாதிக்கணும், நம்ம குடும்பத்துக்காக நிறைய பண்ணணும், நம்ம பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் தாண்டி அவங்க அதுக்காக உழைக்கக்கூடியவர்கள், அதுக்காக சிந்தனை செய்யக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அதேமாதிரி எந்த காரணத்தை கொண்டும் பூர்வீகத்தை விட்டுறக்கூடாது, நம்ம குலதெய்வத்தை விட்டுறக்கூடாது, நம்ம குலதெய்வத்துக்கு ஏதாவது செய்யணும், பூர்வீகத்துக்கு ஏதாவது செய்யணும், நம்ம அப்பா அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும், நம்மளோட தாத்தா பாட்டிக்கு நம்ம ஏதாவது செய்யணும், அவங்க பேர் சொல்கிற மாதிரி நம்ம வாழணும் நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அதே போல் உழைப்பு அப்படின்னா அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். இதில் இவங்களுக்கு என்ன ட்ராபேக்ஸ் இருக்குது, என்ன நெகட்டிவ்ஸ் அப்படின்னா, நிறைய விஷயங்களை சாதிக்கணுன்ற வேகத்தில் எல்லாம் செய்வாங்க. எல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா சில யோசனைகள், தப்பான யோசனைகளை செஞ்சு மாட்டிக்குவாங்க. அதுதான் பார்த்து செய்யணும். இவங்க என்னென்னா ஒரு விஷயத்தை யோசித்து செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ நம்ம இதை பண்ணியிருக்கக்கூடாது, இதை தேவையெல்லாம் பண்ணி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இவங்களுடைய தைரியம் தான், இவங்களுடைய பராக்கிரமம் தான். யார்கிட்ட வேணால் பேசுவாங்க, யார்கிட்ட வேணால் சண்டை போடுவாங்க, யார்கிட்ட வேணால் போய் ஒரு விஷயத்தை வாங்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் மேஷராசி என்பவர்கள். அதனால தான் எப்பயுமே மேஷராசி அப்படின்னு சொன்னாவே அவங்க எந்த நிலைக்கும் சென்று வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் சில பேருக்கு சில காலகட்டங்களில் தோல்விகள் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு எப்போவுமே வந்து அந்த ராகு திசையும் சந்திர திசையும் எப்பயுமே ஒரு தோல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு திசையாக அமையும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் இவங்க செய்த தவறுக்கு ஏதாவது ஒரு பிராயச்சம் தேடுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க எப்போவுமே இந்த ராகு திசை வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. ஒன்று கடனில் மாட்டிப்பாங்க, இல்லை பிஸ்னஸில் பெரிய லாஸ் ஆயிரும், இல்லை பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் ஏதாவது கணவன் மனைவி பிரச்சனை, அம்மா அப்பா கூட தகராறு, இல்லை சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுதான் மேஷராசி என்பவருடைய முக்கியமான குணாதிசயங்கள்.
ஓகே, இப்போ குணாதிசயமாக பார்க்கும்போது எல்லாருக்குமே இது வந்து காமனாக தானே இருக்கும். ஸோ இவங்க தனித்துவமாக இருப்பாங்க அப்படின்னா எந்த துறையில் வந்து தனித்துவமாக அவங்க சொந்த முயற்சியில் முன்னேறி வரணும்? ஏன்னா ஒரு கஷ்டமான பீரியடில் வந்து எல்லாமே வந்து முயற்சி பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ ஒரு எந்த மாதிரியான துறையில் வந்து அவங்க சாதிப்பாங்க சார்?
இல்லை, இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா இவங்களுக்கு துறைன்றதே எதுவுமே கிடையாது. செப்பரேட்டாக நம்ம எதுவுமே பார்க்க வேண்டாம். என்னென்னா எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக கற்றுப்பாங்க. ஒரு ஃபாஸ்ட்டாக லேர்ன் பண்ணக்கூடியவங்க இருக்கும்போது என்ன அப்படின்னா எந்த துறையிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒன்று மேஜராக இவங்கெல்லாம் எதில் இருக்காங்க அப்படின்னா யூனிஃபார்ம்டு சர்வீசஸில் இருக்காங்க.
இராணுவம், மிலிட்ரி, அதே போல் பாதுகாப்புத்துறை, இந்த மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட், இது மாதிரி இருக்காங்க. இன்ஜினியரிங் ஃபீல்டில் நிறைய நாலேஜ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் உழைப்பு அதிகமாக கொடுக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரஃப்பான வேலையும் எடுத்து செய்வாங்க, ஒரு சாஃப்ட் ஸ்கில்லும் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள்.
அவங்களுக்கு உண்டான கலர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ டே டு டே லைஃப்பில் வந்து இந்த கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணால் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு உண்டான தெய்வங்கள், கலர்ஸ், நம்பர்ஸ் இதாவது ஏதாவது இருக்கா?
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கலர்ஸ்ன்னு சொல்லும்போது பேல் எல்லோ யூஸ் பண்ணலாம். மஞ்சள் நிறம் ஜென்ரலாக யூஸ் பண்ணுறான், அதில் பேல் எல்லோவா லைட் எல்லோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் நம்பர்ஸ், லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடியது 6ஆம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு. 6, அதுக்கப்புறம் 3ஆம் எண், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வீடு நம்பராக இருக்கலாம், தெரு நம்பராக இருக்கலாம், கார் நம்பராக இருக்கலாம், காரில் ஏதாவது ஒரு நம்பர் இருக்கலாம். இதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அதிகமாக வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா ரெகுலராக காஞ்சி காமாட்சி வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா, இல்லை மகாலட்சுமி வழிபாடு, இது ரெண்டுமே வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனையும் தீரும். நிறைய மேஷராசி என்பவர்கள் இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னா மெயினாக ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸில் மாட்டிப்பாங்க, ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கும், இந்த ரெண்டு இருக்கும். இந்த ரெண்டுத்துலேருந்து வெளில வர்றதுக்கு இவங்க காஞ்சி காமாட்சியை வழிபாடு பண்ணலாம், மகாலட்சுமியை வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா. அதே மாதிரி வீட்டில் பெண்களை இவங்க கவனிச்சுக்கணும். நிறைய மேஷராசி அன்பர்கள் என்னென்னா ஆண்களாக இருக்கவங்களுக்கு மேஜராக சொல்லணும், பெண்களை பெருசாக அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, பெண்களுடைய அபிப்பிராயங்களை எடுத்துக்க மாட்டாங்க. அதனாலே நிறைய நேரத்தில் பாதிப்புகள் வரும். அதே பெண்களாக இருக்காங்க அப்படின்னா ஆண்களுடைய என்ன ஒரு கருத்தையும் எடுத்துக்க மாட்டாங்க, அதனால் பாதிப்பு வரும். அதில் மேஜராக பாதிக்கப்படுறது ஆண்களாக இருக்கிறதுனால பெண்களோட அட்வைஸ் எடுத்துட்டாங்க, மனைவியா, அம்மாவோ இல்லை அக்காவோ இல்லை அத்தையோ யாரோ ஒரு இல்லை ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம் பெண்கள், அவங்களோட அட்வைஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி பலன்கள்லாம் சொல்கிறீங்கல்ல, இது வந்து எல்லாருக்குமே வந்து பொருந்துமா சார்? இப்போ மேஷராசியில் ஒரு ஆண் பிறந்தாலும் சரி, பெண் பிறந்தாலும் சரி, இந்த குணநலங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்குமா இல்லை எப்படி?
கண்டிப்பாக பொருந்தும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்னென்னா நம்ம சமூகம் எப்படின்னா ஆண்கள் சார்ந்த சமூகமாக இருக்குது. அதனால் என்னென்னா பெண்களுக்கு சொல்லும்போது என்னென்னா வேகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா இவங்களுக்கெல்லாம் என்னென்னா ஃபேமிலியில் ப்ராப்ளம் வருது. ஆஃபீஸில் பெரிய லெவலில் ஜெயிச்சிடுறாங்க, ஒர்க் பண்ணுற இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதுல பெரிய சாதனை செய்யக்கூடியவர்களும் பெண்களாக இருக்காங்க. ஆனால் ஃபேமிலி லைஃப்பில் என்ன ஆகுதுன்னா இப்போ ஒரு பெண் எல்லாத்தையும் முன்னெடுத்து போகும்போது என்ன ஆகும், சில நேரங்களில் பிரச்சனை பெருசாக சந்திக்கிறாங்க. அதே மாதிரி என்னென்னா ஹஸ்பண்ட் சைட்லேருந்து அவங்களுடைய ஃபேமிலி சைட்லேருந்து பெரிய நல்ல சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் சில நேரங்கள் என்னென்னா அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு என்னடா அது நம்ம எதுவும் செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் பெண்களுக்கு மேஜராக வருது. ஆண்களை எடுத்துக்கும் போது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நான் எல்லாம் என் குடும்பத்துக்காக செஞ்சேன், எங்கள் அம்மாவுக்கு செஞ்சேன், எங்கள் அப்பாவுக்கு செஞ்சேன், எங்கள் அண்ணனுக்கு செஞ்சேன், நான் தான் என் குடும்பத்தையே தலைநிமிர வச்சேன். ஆனால் கடைசியில் எனக்கு ஒரு பிரச்சனை ரொம்ப அவங்க வரலையே அப்படின்ற அந்த வருத்தங்கள் இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு நிறைய பேர் இருக்குது. ஏன்னா நிறைய சம்பாதிப்பாங்க, சம்பாதிச்சு என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தை தான் முதல்ல வெளில கொண்டு வருவாங்க.
ஓகே ஓகே
அப்போ குடும்பத்தை வெளில கொண்டு வந்து அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு மேரேஜ், இவங்களுக்கு ஒரு குழந்தை அப்படின்னு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு கஷ்டங்கள் வருது வச்சுக்கோங்க. அன்னைக்கு குடும்பத்தில் இருக்கவங்க யாரும் போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்க மாட்டாங்க. அப்போ ரொம்ப மனவேதனையோட ஏன்டா நம்ம இப்படிலாம் செஞ்சோம், நம்ம இவங்களுக்கெல்லாம் செஞ்சு நம்மளுக்கு எந்த ஒரு நல்பலனுமே இல்லையே, அவங்களுக்கு ஒரு நன்றி கடன் கூட இல்லையே, எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம், எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலையே அப்படின்னு ரொம்ப அந்த கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அம்மாவை ரொம்ப பிடிக்கும், ஜென்ரலாகவே அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அம்மா கிட்ட தான் அதிகமாக சண்டை போடுவாங்க. ஆனால் அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும் அப்பாவோட. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உண்டு.
ஓகே சார். இப்போ ஒரு ஒருத்தவங்களுமே வந்து ஏதாச்சும் ஒரு துறையில் இருக்காங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான காம்படிஷன், எதிரிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ இவங்களுக்கு எதிரிகள் அப்படின்னு சொன்னால் யார்? வெளி ஆளுங்களா இருப்பாங்களா, இல்லை ஃபேமிலியில் இருக்கவங்களே வந்து எதிரிகளாக இருப்பாங்களா?
இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா கூட பிறந்தவங்க எதிரி, கடன் மிகப்பெரிய எதிரி, சரிங்களா? அடுத்தது வந்து என்னென்னா ஆஃபீஸில் இப்போ நீங்கள் வேகமாக வேலை செய்கிறீங்க, உங்கள் கூட இருக்க கொலீக் ஸ்லோவாக ஒர்க் பண்ணுறாரு, யார் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க? உங்களை தான் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, ஃபாஸ்ட்டாக வேலை செய்கிறாங்களா? அப்போ என்ன ஆகும்னா கூட இருக்க கொலீக் வந்து ஸ்லோவாக வேலை செய்வார். அப்போ என்ன ஆகுனா அந்த வெஞ்சன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இவர் மட்டும் எல்லாரும் பாராட்டுறாங்களே செய்கிறாங்களே அப்படின்னு இவரை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது எல்லாருமே ஒரு நேரம் தவறுவோம் இல்லையா? அப்படி தவறக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு ஏதாவது போட்டு கொடுத்து வேலை போகக்கூடிய சூழ்நிலை வரலாம், இல்லை பிஸ்னஸில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரலாம், இல்லை ஃபேமிலியில் ஏதாவது இஷ்யூ வரலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இவங்களுக்கு எப்பவுமே உண்டு. அதனால் எதிரிகள் கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகள் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இவங்க எப்போவுமே சேஃப் சைடில் ப்ளே பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் ஃபேமிலி மெம்பர்ஸில் தங்கச்சி, அக்கா, அண்ணன், சரிங்களா, இவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா? ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லும்போது என்னென்னா, என் தங்கச்சிக்காக நான் எதுவும் செய்யக்கூடாது சார், எங்கள் அண்ணனுக்காக எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கஷ்டப்பட்டதுக்கப்புறம் தான் தெரியும், நீங்கள் சொன்னீங்க அன்றைக்கே நான் அதை கேட்கல, எங்கள் தங்கச்சிக்காக நான் ஒரு கடன் வாங்கி கொடுத்தேன், கடைசியில் இப்போ நான் கடன் கட்டிகிட்டு இருக்கேன், அந்த கடனை அவங்க கட்டலை, அவங்க வந்து நல்லா இருக்காங்க, இப்போ போய் பணம் கேட்டால் இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்க, இல்லை நீ ஏன் பண்ணன்னு நீ உன் கடமையை செஞ்ச, நீ தானே பண்ண, நானாக கேட்டேன்னு சொல்லி நம்மளை புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் எப்போவுமே வரும்.
இப்போ வந்து ஒரு ஒரு ராசியில் பிறந்தவங்க, நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே வந்து தசாபுத்தி காலகட்டம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய தசாபுத்தி காலம் சொன்னீங்க. அவங்க ஷைன் ஆகக்கூடிய தசாபுத்தி காலகட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் என்ன?
ஷைன் ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்போது செவ்வாய் திசை சூரிய திசை அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. செவ்வாய் திசையும் சூரிய திசையும் வாழ்க்கையில் நல்லாவே இருப்பாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய சம்பாதிக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க, சொத்து சேர்க்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஆனால் அந்த சம்பாதிச்சதை சொத்து சேர்த்து சேர்த்து வைக்கணுமா இல்லையா, லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கணுமா இல்லையா, அதை சந்திர திசையிலையோ ராகு திசையிலையோ விட்டுருவாங்க.
அதுதான் பெரிய பிரச்சனை. அதுவும் முக்கியமாக அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு திசை பயங்கர பிரச்சனையை கொடுத்துரும். அதேமாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திர திசை ஒரு பாதிப்பை கொடுத்துரும். அதனால் சில நேரத்தில் எங்கேயாவது போய் லாக் ஆகிடுவாங்க, இல்லை எங்கேயாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு நிறைய வரும்.
ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து ராசிக்குமே அவங்களுக்கு உண்டான குணாதிசயம், அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பாசிட்டிவாக என்ன இருக்குது, நெகட்டிவாக என்ன இருக்குது, அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.